Welcome to School of I A S Academy. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது eighth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எயித் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் மொத்தம் நமக்கு இருபத்தி மூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது பதினேழாவது பாடம் தாவர உலகம், பேஜ் நம்பர் இரநூத்தி ஒன்று. இந்த பாடத்துக்கான book back question and answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் இரநூத்தி பன்னெண்டு எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தூதுவளையின் இரு சொற்பெயர் சொலானம் ட்ரையோலோபேட்டம் ஆகும். இதில் சொலானம் என்ற சொல் எதை குறிக்கின்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பேரினம். செகண்ட் கொஸ்டின், புளோரிடியன் ஸ்டார்ச் சேமிப்பு பொருளாக காணப்படும் பிரிவு? Answer option E, Rhodophyceae. Third question, கூட்டமைப்பாக காணப்படும் பாசி? Answer option E, Volvox. Fourth question, உண்ண தகுந்த காளான்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, அகாரிகஸ். அடுத்தது ஃபோ ஃபிஃப்த் கொஸ்டின், மண்ணரிப்பை தடுக்கும் தாவரங்கள்? ஆன்சர் ஆப்ஷன் இ, பிரையோபைட்டுகள். சிக்ஸ்த் கொஸ்டின், முதலாவது நில தாவரங்கள்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, டெரிடோபைட்டுகள். செவன்த் ஒன், நன்கு வளர்ச்சியடைந்த வாஸ்குலர் திசுக்களை கொண்ட தாவர உடலம் காணப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் இ, ஜிம்னோஸ்பெர்ம்கள். எய்த் கொஸ்டின், இருச்சொற் பெயரிடு முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நைன்த் கொஸ்டின், பென்சிலின் ஒரு உயிர் எதிர்ப்பொருள். இது எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பூஞ்சைகள். அடுத்தது ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வகைப்பாட்டியல் என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் கிரேக்கம். செகண்ட் கொஸ்டின், இருச்சொற் பெயரிடு முறை முதன் முதலில் டேஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. Answer Gaspard Bauhin. Third question, Genera Plantarum என்ற நூலை வெளியிட்டவர்கள் டேஸ் மற்றும் டேஸ். ஆன்சர் பெந்தம் மற்றும் ஹீக்கர். ஃபோர்த் ஒன், ஒரு வித்திலை தாவரங்கள் டேஸ் விதை இலையினை மட்டுமே கொண்டுள்ளன. ஆன்சர் ஒரு. ஃபிஃப்த் ஒன், பழுப்பு பாசி டேஸ் வகுப்பைச் சேர்ந்தது. Answer Phaeophyceae. Sixth one, agar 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 dash என்ற பாசியிலிருந்து பெறப்படுகிறது. ஆன்சர் ஜெலிடியம் மற்றும் கிரேசிலேரியா. செவன்த் ஒன், பூஞ்சைகளின் சேமிப்பு பொருட்கள் டேஸ் மற்றும் டேஸ் ஆகும். ஆன்சர் கிளை கிளைகோஜன் மற்றும் எண்ணெய். எய்த் ஒன், டேஸ் முதலாவது உண்மையான நிலத்தாவரம். ஆன்சர் டெரிடோபைட்டுகள். அடுத்தது நைன்த் ஒன், டேஸ் தாவரங்களில் சைலம் மற்றும் புளோயம் காணப்படுவதில்லை. Answer Bryophyta. Tenth one, dash தாவரங்களில் வலைப்பின்னல் நரம்பமைவு காணப்படுகிறது. ஆன்சர் இருவித்திலை. அடுத்தது ரோமன் லெட்டர் த்ரீ, சரியா அல்லது தவறா என எழுதுக. தவறான வாக்கியத்தை திருத்தி எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், பாலிபெட்டலே துணை வகுப்பில் அல்லி இதழ் தனித்தவை. ஆன்சர் சரி.
செகண்ட் கொஸ்டின், இருச்சொற் பெயர் இரண்டுக்கு மேற்பட்ட சொற்களை கொண்டிருக்கும். ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான பதில் இருச்சொற் பெயர் இரண்டு சொற்களை மட்டும் கொண்டிருக்கும். தேர்ட் கொஸ்டின், செயற்கை முறை வகைப்பாடானது தாவரத்தின் ஒரு சில புறத்தோற்ற பண்புகளை அடிப்படையாக கொண்டது. ஆன்சர் சரி. ஃபோர்த் ஒன், பூஞ்சைகளின் செல் சுவர் கைட்டினால் ஆனது. ஆன்சர் சரி. ஃபிஃப்த் ஒன், பைனஸ் ஒரு மூடிய விதை தாவரம். ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான பதில் பைனஸ் ஒரு திறந்த விதை தாவரம். சிக்ஸ்த் ஒன், பிரையோபைட்டா தாவரங்கள் அனைத்து நீர்வாழ் தாவரங்கள் ஆகும். ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான பதில் பிரையோபைட்டா தாவரங்கள் அனைத்தும் நீரிலும் நிலத்திலும் வாழும் தாவரங்கள் ஆகும். செவன்த் ஒன், இருவித்திலை தாவரங்கள் ஜிம்னோஸ்பெர்ம் தாவரங்களை விட நன்கு வளர்ச்சியடைந்த பண்புகளை கொண்டுள்ளன. ஆன்சர் சரி. எய்த் ஒன், பிரையோபைட்டுகளில் மாஸ்கள் நன்கு வளர்ச்சியடைந்த தாவரங்கள் ஆகும். ஆன்சர் சரி. நைன்த் கொஸ்டின், பிரையோபைட்டுகளில் ட ஸ்போரோபைட் தாவர நிலை ஓங்கியது. ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான பதில் பிரையோபைட்டுகளில் கேமியோபைட் தாவர நிலை ஓங்கியது. டென்த் கொஸ்டின், டெரிடோபைட்டுகளில் ஸ்போர ஸ்போரோபைட் நிலை ஓங்கியது. ஆன்சர் சரி. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சயனோபைசி. ஆன்சர் நீல பச்சை பாசி. செகண்ட் ஒன் குளோரோபைசி. ஆன்சர் பச்சை பாசி. தேர்ட் ஒன் பெயோபைசி. ஆன்சர் பழுப்பு பாசி. ஃபோர்த் ஒன் ரோடோபைசி. ஆன்சர் சிவப்பு பாசி. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.